திருடுன்றது இருக்குன்னா இது வந்து திருடுறது கிடையாது சார். வெளிப்படையாக தானே வந்து பா வந்து தேட்டரில் ஓப்பனில் தானே இருக்குது, தேட்டரில் படம் ஓடிட்டு இருக்குல்ல, இங்கே எங்கே திருடணும்? திருடுறது கிடையாது. அந்த பாடலை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு ஒன்றா சொன்னா ராயல்ட்டி ராஜான்னு சொல்கிறது, ஆணவ ராஜா, அகம்பாவ ராஜா, திமிர் பிடிச்ச ராஜா, பணத்தாசை பிடிச்ச ராஜா, இப்படி வந்து ரொம்ப மோசமான வார்த்தையிலலாம் இணையத்துலலாம் வந்து விமர்சிக்கிறத பார்க்குறேன். இது வந்து முழுக்க முழுக்க சட்டம் சார்ந்த விஷயம் சார். ஆனால் சட்டம் செல்லாத இடங்களில் மனசாட்சி செல்லணும். சட்டம் எல்லா இடத்துலையும் போதா? உண்மை சார். இது நான் பொதுவானது நான் சொல்கிறது கேட்டினா, இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய உரிமையை வந்து பார்த்தீங்கன்னா அவர் நிலைநாட்டுறதுக்கு வேறு என்ன செய்ய முடியும்? போயிட்டு கத்தி எடுத்து தொண்டையில வைக்க முடியும், என் பாட்டை பாடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ண முடியும்? சட்டத்தை தான் நாட முடியும். அதுக்கு ஒரு தேர்ந்த வழக்கறிஞர் யாரோ, அது எந்த அவர் எந்த கட்சியை சார்ந்தோ அவருக்கு என்ன வந்தது? இங்கே வந்து ஒரு இயக்குனராக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஜிவி பிரகாஷ் கிட்ட வந்து ஏன் உங்களால் அந்த மூணு பாட்டை எடுத்திருக்க முடியாது அந்த சுச்சுவேஷனுக்கு? ஒன்று ஷிப்பில், இன்னொன்று ஃபைட் சீனில், இல்லை இன்னொன்று ரெண்டு பாடலும் எடுத்தீங்களே, இன்னொரு மூணு பாடலை எடுக்க முடியாது உங்களால். அப்போது இங்கே சிக்கல் எங்கே இருக்குது புரியுதுங்களா? இயக்குனர்கிட்ட சிக்கல்.
ரியலோன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு cheguvera அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ilayaraja அவர்கள் குறித்து பல விஷயங்கள் நம்ம வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்த ராயல்டி விஷயத்துல இளையராஜாவினுடைய வழக்கறிஞர் வந்து திமுகவை சார்ந்த ஒருத்தர் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட முடியுது. இன்னொன்னு, ilayaraja அப்படின்னாலே பிஜேபியில இப்ப ராஜ்யசபா எம்பியா இருக்காரு. அப்ப இதுக்கு பின்னாடி ஏதாவது அரசியல் பின்புலம் ஏதாவது இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது. ஏன்னா படமும் அஜித் படம், அந்த படத்துக்கு வழக்கமா அஜித் படம்னாலே யுவன் தான் மியூசிக்கா இருக்கும். ஏற்கனவே பில்லா, அதுக்கப்புறம் வந்து நேர்கொண்ட பார்வை, வலிமை, இந்த மாதிரியான படங்கள்லாம் அஜித் தான் வந்து பண்ணிட்டு இருந்தார். இப்போ இந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அஜித் படத்துல ஜிவி வந்து மியூசிக் பண்ணியிருக்காரு. என்ன பின்புலத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள்?
இல்லை, நீங்கள் வழக்கறிஞரை வச்சு நீங்கள் ஒரு சந்தேகத்தை எழுப்புறீங்க, அது அவ்வளோ சரியாக இருக்காது. ஏன்னா வழக்கறிஞருக்கு வந்து பல கட்சிகள் அப்படி பார்த்தாக்கா அகில இந்திய அளவில் காங்கிரஸில் இருக்கக்கூடிய கபில் சிபல்லாம் இருக்கார்ல, அவரெல்லாம் உங்களுக்கு அரசியல் பார்வை இருந்தால் தெரிய வரும் எல்லாருக்குமே.
இவரு பிஜேபி தானே,
என்னென்னா ஒரு மூத்த வழக்கறிஞராக இருப்பாங்க, வந்து காங்கிரஸில் இருப்பாங்க, தேசிய கட்சியில். அவங்க வந்து கேட்டினா வேறு ஒரு ஒரு பிரச்சனை வரும்போது கேட்டினா பிஜேபியை சார்ந்தவங்களுக்கு கூட இல்லை ஏதாவது ஒரு வழக்கறிஞராக வந்து அவங்க வந்து இத்தனைக்கும் முக்கியமாக அமைச்சராக மந்திரி சபையில் அமைச்சராக இருந்தவங்களாம் இருக்கிறாங்க.
இவர் எம்பியா தானே சார் இருக்காரு இப்ப.
இல்லை, நான் சொல்கிறேன் ஒரு பார்வைக்காக சொல்கிறேன். அப்படி இருக்கும் கேட்டால் சரவணன் வந்து அவர் வந்து ஒரு வழக்கறிஞர், வழக்கறிஞராக வந்து அவர் திமுகவில் பயணிக்கிறதுக்கு முன்னாடி கூட இளையராஜாவோட பயணப்பட்டிருக்கலாம். இல்லை அவருக்கு சீனியர்கள் வந்து, அதாவது திரு சரவணன் அவர்களுக்கு வந்து யாரெல்லாம் வந்து சீனியர் அட்வொகேட் இருந்தாங்க அவங்க வந்து இவரோட ராஜா சாரோட இணைஞ்சு வேலை செஞ்சுருக்கலாம் வழக்கு சம்மந்தமாக. இப்படி தொடர்புகள் தானே சார் இது. ஒரு வழக்கறிஞர்கிட்ட கேஸை கொண்டு போய் கொடுக்கும்போது அல்லது ஒரு வழக்கறிஞர் ஒரு கேஸை எடுக்கும்போது அவர் வந்து இவர் எந்த கட்சிக்காரன்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைக்கி பாதி வழக்கறிஞர் வேலையே செய்ய முடியாது. அப்படி ஒன்று இருக்குது. பட் நீங்கள் கேட்குறது ரொம்ப நுட்பமான ஒரு விஷயந்தான். ஏன்னா திமுகவோட வந்து பல டிபேட்லலாம் வந்து திரு சரவணன் வந்து பங்கேற்றதை நம்ம பார்த்துருக்குறோம். அவருடைய அந்த அந்த டிபேட் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்சி சார்ந்து இருக்குமே தவிர ரொம்ப லோக்கலாக பேசுகிற மாதிரி இருக்காது. ஒரு அந்த என்ன சொல்ல அந்த பேச்சு உரை உரையாடல் வந்து ஒரு என்ன சொன்னா கேட்டால் ஒரு வழக்கறிஞராக தான் நம்ம பார்ப்போம் அந்த இடத்துல. ஆனால் இந்த இடத்துல கேட்டால் இவர் நீங்கள் கேட்குறது கேட்டால் ஒரு ராஜ்யசபா எம்பியாக இருக்கார் பிஜேபி சார்பில் வந்து ஒரு இளையராஜா, அவருக்கு வந்து திமுக சார்ந்த ஒரு வழக்கறிஞர் கேட்டால் ஒரு கேள்வியில் வந்து நியாயம் இருக்கலாம். பட் இதை வந்து தவறுன்னு சொல்ல முடியாது. பார்வையில் வந்து நீங்கள் சொல்கிற எல்லாருக்குமே அந்த பார்வை இருக்குன்னு கேட்டால் இவர் பிஜேபியில் வந்து ராஜ்யசபா எம்பி இளையராஜா, இவர் வந்து திமுகவுக்கு சார்பாக பேசக்கூடிய வந்து ஒரு வழக்கறிஞர். இவங்க எப்படி வந்து கனெக்ட் ஆகிறாங்கன்னு சொல்லி நீங்கள் பார்க்குறீங்களே, நான் நினைக்கிறது கேட்டால் முழுக்க முழுக்க ஒரு தொழில் ரீதியான கனெக்ஷன் தான் இருக்கும். ஒரு வழக்கறிஞர் ஒரு வழக்காடுறவர் கேட்டால் இன்றைக்கி இப்போ ராஜ்யசபா எம்பின்றது இன்றைக்கி ஆகிருக்கலாம் இவர் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷமா. பட் இவங்களுக்கு முன்னாடி ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கனெக்ஷன் இருக்கலாம் இருக்கலாம் இல்லையா? அப்படி கூட நடந்திருக்கலாம். அதை வந்து இதோட கனெக்ட் பண்ண முடியாது. எப்படி இருந்தாலும் தமிழ் ஒரு தவறு. இதில் நிறைய பேர் வந்து முட்டுறது மோதுறதெல்லாம் பார்க்குறேன். இதில் தேவையில்லாமல் தலையோட தலையை உருட்டுறானுங்க. நான் என்ன சொல்கிறேன் கேட்டால் இதில் வந்து அஜித்தோட பங்களிப்பு ஒரு ஹீரோ. சில காட்சிகள் வந்து இயக்குனர் முடிவு பண்ணுறாங்க. ஏற்கனவே ப காலம் காலமாக இந்த இதெல்லாம் நடக்குது. பழைய பாடல்களை வந்து எடுத்து ஒரு பாடல்களை வந்து போடுறதுன்றது வந்து கேட்டால் என்னென்னா ஒரு சிறு பகுதி எடுத்து போடுறதெல்லாம் கடந்த காலத்தில் நிறைய நடந்திருக்கு. ஒரு பகுதி வந்து ஒரு பாட்டு, ஒரு ஹிட்டான பாட்டை வந்து இன்னொரு படத்தில் வந்து பயன்படுத்துறதுன்னு கேட்டால் பழைய பிளாக் அண்ட் ஒயிட் காலத்துலேருந்து பாட்ட பாடல்கள் கூட பயன்படுத்தி இருக்கிறாங்க.
அப்ப இங்க என்ன பிரச்சனை?
இது என்னென்னா ஒருவேளை நமக்கு ஒரு சந்தேகம் வருது என்னென்னு கேட்டால் இந்த ராயல்ட்டி விஷயத்தில் ஏன் வந்து இளையராஜா வந்து இவ்வளோ கராராக நடந்துக்கிறாரு, கொஞ்சம் விட்டு கொடுத்து எல்லாருமே சொல்கிறாங்க.
என்னோட ப்ராடக்ட் தானே சார்.
சார் ப்ராடக்ட் தான் சார், நான் இல்லைன்னு சொல்ல. இது வந்து நான் கேட்டால் அவருடைய புகழுக்கு தான் இந்த பாடல் ஒரு ஹிட்டான பாடலை இன்னொருத்தர் பயன்படுத்துகிறான்னு கேட்டால் கமர்ஷியலாக பயன்படுத்துறது தவறுன்றதை நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கிறோம். அது உண்மைதான் அது. ஏன்னு கேட்டால் இந்த படத்தில் இந்த பாடலை வந்து முழுமையாக பயன்படுத்திட்டாங்க அப்படின்றத ஒரு தாண்டி இன்னொருத்தர் இன்னொரு கொஞ்சம் கேட்டால் அந்த பாடல் வடிவமைப்பு அந்த அந்த என்ன சொன்ன அந்த அந்த பாடல் முறை இருக்குல்ல, அந்த பாடக்கூடிய முறையை மாற்றுறதுன்னு சொல்லிட்டு இருக்குல்ல, டிஸ்ட்ராக்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லி சொல்கிறார் அவர், வழக்கறிஞர் சொல்கிறாரு. அதாவது கேட்டால் சிதைக்கிறது, அந்த பாட்டை வந்து கேட்டால் வேறு மாதிரி மாற்றி அமைக்கிறது, அந்த மெட்டிலேருந்து கொஞ்சம் விலகி போய் வேறு மாதிரி மாற்றி அமைக்கிறது, இதெல்லாம் செய்கிறாங்க இல்லையா? இது ஒரு வகையில் அதுவும் கூட ஒரு குற்றம் தானே. ஒரு பாடலை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்கல்ல, பாடலை கொலை பண்ணுறான்பா அந்த பாட்டை அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்லுவாங்க. உங்களுக்கு தெரியும் இந்த இதெல்லாம் ரீலெல்லாம் பாடுறாங்கல்ல, இந்த டிக்டாக்லாம் பாடும்போது கேட்டால் அந்த ஒரிஜினல் பாடையே வந்து கொலை பண்ணுறான்பா அப்படின்னுவாங்களே, அந்த மாதிரி கூட பாடலுடைய அந்த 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 ராகத்தையும் அதில் மெட்டையும் மாற்றுற மாதிரி ஒரு மாதிரி இது பண்ணுறது, இதெல்லாம் நிறைய நடக்குது. பாடலை சிதைக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அதெல்லாம் வந்து பண்ணுறாங்க. இதில் கூட வந்து நான் இந்த நான் என்னுடைய பார்வை என்னன்னு கேட்டிங்கன்னா, தல அஜித்துக்கும் இதுக்கும் தொடர்பு இல்லை. My name is பில்லான்னு ஒரு பாட்டு இருக்குது. அந்த பாட்டு வந்து இளையராஜா இவருக்கு அஜித்துக்கு தெரியாதா? அந்த பாடல் வந்து அவர் பாடுறாரு சொன்னால், இது முழுக்க முழுக்க இந்த ஒரு பாடல் வந்து கேட்டினா காலங்காலமாக எல்லாரும் பயன்படுத்துறது தான். ஒரு இயக்குனரும் தயாரிப்பு நிறுவனமும் பார்த்தீங்கன்னா அதுக்கான ரைட்ஸ் இருந்து எல்லாமே அவங்க வந்து பார்த்துக்க போகிறாங்க. அந்த இது வந்து அதாவது ரீமேக், பில்லா படம் வந்து ரீமேக், பட் இது வந்து ரீமேக் கிடையாது தான். ஒரு பாடலை வந்து எடுக்கும்போது கேட்டால் அந்த இயக்குனருக்கும் அந்த தயாரிப்பு நிறுவனம் தான் அந்த பொறுப்பை எடுத்துக்க முடியுமே தவிர, பாடக்கூடியவர் வந்து கேட்டினா வந்து இது வந்து இவங்க ரைட்ஸ் வாங்கினாங்களா இல்லையான்றது வந்து அவர் பார்க்க வேண்டியதில்லை. அவர் வந்து நடிக்கிறாரு, நடித்து கொடுத்துட்டு போகிறார், அவ்வளோதான். அதை வந்து கேட்டினா கடந்த காலத்தில் இதெல்லாம் வந்து பெரிய விஷயமா இல்லை. இனிமேல் வந்து அஜித் வந்து கேர்ஃபுல்லாக இருப்பார்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இது கொஞ்சம் மிக ஆயிடுச்சு. ஒரு பாடலுக்கு மேலே மூணு பாடல், நான்கு பாடல், இன்னும் போனால் ரெண்டு மூணு இசையமைப்பாளர்களுடைய பாடல்களெல்லாம் வந்து போட்டு ஒரு காம்போவாக போட்டு கொடுத்துட்டாரு. படம் வெற்றி அடைஞ்சிச்சு சார், மகிழ்ச்சி. இதில் வந்து அஜித்துக்கு ரோலுக்கு அஜித்துக்கு வந்து பெரிய ரோல் கிடையாது. இந்த சில பேருக்கு ரொம்ப கடுமையான வார்த்தைகள்லாம் பயன்படுத்துகிறாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னென்னா திருடிட்டாங்க அப்படி சொல்லி, திருடுன்றது இருக்குன்னா இது வந்து திருடுறது கிடையாது சார். வெளிப்படையாக தானே வந்து பா வந்து தேட்டரில் ஓப்பனில் தானே இருக்குது, தேட்டரில் படம் ஓடிட்டு இருக்குல்ல, இங்கே எங்கே திருடணும்? திருடுறது கிடையாது. அந்த பாடலை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு ஒன்றா சொல்லலாம் சார்.
இல்லை திருடுறது அப்படின்னா இல்லை திருடுறது அப்படின்னா போ அதாவது இந்த பாட்டை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி என்கிட்ட பெர்மிஷன் வாங்கியிருக்கலாமே,
சார் ஒரு விஷயம் சார், அவங்க பர்மிஷனே போடுறாங்க. தயாரிப்பு நிறுவனம், ஒரு படத்தோட பாடல் தயாரிப்பு நிறுவனம் ஒரு ஆடியோ நிறுவனத்துக்கு கொடுத்துட்றாங்க. ஒரு படத்தை வந்து த எந்த படமாக இருந்தாலும் கேட்டினா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு இருக்குன்னா ஒரு ஆடியோ நிறுவனத்துக்கு கொடுத்துறாங்க. அவங்க அதை வந்து கட்டினா வந்து அந்த ரைட்ஸ் எடுத்துக்கிட்டு அவங்க வந்து சிடியாக போடுறாங்க, கேசட்டாக என்னவோ பண்ணுறாங்க. ஒரு ஆடியோ நிறுவனம் அதை வாங்கிடு, அந்த நிறுவனத்தோட இவங்க வந்து டைப் பண்ணுறாங்க. இவங்க வந்து கேட்டினா இவங்க போய் கேட்டினா அனுமதி வாங்குறாங்க. இதுதான் முறை, இதுதான் காலம் காலமாக நடக்கிறது. இப்போ இளையராஜா இதை தாண்டி என்ன சொல்கிறாரு கேட்டினா, எனக்கு வந்து கேட்டினா அந்த அந்த இசை நிறுவனங்களுக்கும் சேர்த்தே போடுறாரு. அதுதான் இங்கே ஏற்கனவே வழக்கு இருக்குது. குறிப்பிட்ட வந்து நிறுவனங்களுக்கு மேலேயும் ஒரு வழக்கு போட்டிருக்காரு, அது ராயல்ட்டி கேட்டு அதுதான் அங்கே கேஸில் இருக்குது. இன்னும் கூட பல பேர் பல பேருக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்காரு. ஏன் சமீப காலத்தில் உங்களுக்கு தெரியுமே, இப்போ ரீசெண்டாக எடுங்க, ஏதாவது ஒரு கல்யாண பத்திரிக்கை எடுங்க, லைட் மியூசிக் யார் பாருங்க பாருங்க எடுங்க, கிடையாது. எல்லாம் டிஜே போட்டு அடிச்சுட்டு கிடக்குறான். நீங்கள் வேணால் பாருங்க.
ஏன்னா அதில் பிரச்சனை வராது.
ஆமாம், அது பிரச்சனை வராது சார். ஆனால் அங்கே வந்து அதையும் கூட பண்ணலாம். நீங்கள் வேறு கேள்வி கிளப்பி விடாதீங்க, சரிங்களா?
இப்போது அப்படி கூட போட்டலாம். இனி எந்த கல்யாணத்துலையும் வந்து கேட்டால் பாட்டே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாருன்னு வச்சுங்க. அது வேறு. இப்போ பாருங்க, நீங்கள் சும்மா இருக்க நோண்டி விடுறீங்க இன்னும் கொஞ்சம். ஏன்னா கச்சேரிகளே கிடையாது எந்த க பா இதுலேயும் வந்து கேட்டால் இப்போ கச்சேரி இருக்கான்னு பாருங்கள். அந்த தொழிலே நசிஞ்சு போயிடுச்சு சார். முன்னாடிலாம் கேட்டால் லைட் மியூசிக் வந்து கேட்டால் அதை நம்பி ஒரு நூறு பேர் பாடிட்டு இருந்தாங்க. லைட் மியூசிக் கிடையாது. எப்போவுமே எனக்கு அந்த பழக்கம் உண்டு. இந்த ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிளைண்டுங்க வந்து ஒரு வண்டி வச்சு பாடிட்டு இருப்பாங்க, தெரியுமா உங்களுக்கு? பிளைண்டுங்க வந்து வண்டி வச்சுருந்தாங்க.
இப்போ ஒரு சில இடத்துல இருக்கு.
இப்போ இப்போ இருக்கிறாங்க. அவங்கள பார்த்தோன்னா நான் வண்டியை நிறுத்திட்டு போயிட்டு நான் செஞ்சு கேட்டேன்னா நம்மளால் முடிஞ்சது செஞ்சுட்டு போவேன். பெருமைக்காக சொல்ல. ஏன்னா இது எதுக்காகன்னு கேட்டால் இளையராஜாவை பாட்டை பாடினாங்கன்றது கிடையாது, அவங்களுக்கு ஒரு ஜீவாதாரம். சும்மா பண்ணல, ஒரு பாடலை பாடுறாங்க. அந்த பாடலை நம்ம வந்து கேட்குறோமோ இல்லையோ, நம்ம நின்று கேட்கணுன்னா கூட கேட்கலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும், நல்லா துல்லியமாக பாடுவாங்க. சரிங்களா? அந்த மாதிரி பலரும் பலரும் சொல்ல முடியும் என்னால். எட்வர்ட் கோமகன் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து உங்களுக்கு தெரியும், அவர் இறந்துட்டார். அவர் பிளைண்ட். அவர் இந்த ஒவ்வொரு பூக்களுமேன்னு சொல்லி ஒரு பாட்டு இருக்கு இல்லையா, அந்த பாட்டை வந்து பண்ணால் அவர் ஒரு இசை க ட்ரூப்பே வச்சுருந்தார். ஒரு இசை கச்சேரி, அதாவது அந்த அந்த மியூசிக் அந்த ட்ரூப்பே ஒன்று வச்சுருந்தார். வந்து பல கச்சேரிகள் நடத்தியிருக்கிறாரு. அவர் யாருக்கும் தெரியாது, பல பேருக்கு தெரியாது. அந்த படத்தில் தான் ஏதோ பாடிட்டு போயிட்டாரு சொன்னா, ஒவ்வொரு பூக்களுமே சொல்லி ஒரு பாட்டு இருக்கும். அதில் அவர் ஒரு தனியாக வந்து வச்சுருந்தார். ஸோ பிளைண்டுகளே வந்து ஒரு தனியாக ஒரு ட்ரூப் வச்சுருந்தாங்க சார். அப்படின்னா ஏதோ ரோட்டில் வந்து வண்டியில் வச்சு பாட மாட்டேன். இப்படி பல பேருக்கு வந்து பசியை போக்கக்கூடிய ஒரு ilayaraja. இன்னும் நான் அழுத்தமாக பதிவு பண்ணுறேன் இந்த இடத்துல ilayaraja என்னன்னு கேட்டால், உழைக்கும் வர்க்கங்களுடைய அந்த அந்த உழைப்பால் ஏற்படக்கூடிய அந்த வலியை வந்து பார்த்தீங்கன்னா தீர்க்கக்கூடிய ஒரு நிரந்தர வலி நிவாரணி இளையராஜாவுடைய பாட்டு. பெருமையாக சொல்கிறேன் நான். ஆனால் அதே சமயத்தில் இந்த ராயல்ட்டி விஷயத்தில் ஏன் வந்து வந்து கிட்டத்தட்ட ராயல்ட்டி ராஜான்ற பேரே வந்து அவருக்கு விளங்குற மாதிரி ஆயிடுச்சு. பல பேர் வந்து இன்னைக்கு ரொம்ப ஆதங்கப்படுறதெல்லாம் நான் பார்க்குறேன், இணையத்திலே கூட வரும். இது ஏதோ நான் சொல்கிறேன் நீங்கள் நினச்சிட போகிறீங்க, இது வம்பாயிரும், இது வேறு தனியாக பிட்டாக கூட கட் பண்ணி போடுவானுங்க. அது சொல்ல பலரும் கேட்டினா ராயல்ட்டி ராஜான்னு சொல்கிறது, ஆணவ ராஜா, அகம்பாவ ராஜா, திமிர் பிடிச்ச ராஜா, பணத்தாசை பிடிச்ச ராஜா, இப்படி வந்து ரொம்ப மோசமான வார்த்தையிலலாம் இணையத்துலலாம் வந்து விமர்சிக்கிறத பார்க்குறேன். இது வந்து முழுக்க முழுக்க சட்டம் சார்ந்த விஷயம் சார். ஆனால் சட்டம் செல்லாத இடங்களில் மனசாட்சி செல்லணும். சட்டம் எல்லா இடத்துலையும் போகுதா? இன்னொன்று தெரியுமா உங்களுக்கு? சட்டம் என்ன செய்யும்? சட்டம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒருபோதும் மனிதர்களுக்குள் அன்பை வள வந்து வளர்க்கவே வளர்க்காது சட்டம், பகையோடும்.
பகையை தான் வளர்க்கும்.
ஆனால் அதே சமயத்தில் சட்டம் வந்து தனி மனிதனுடைய உரிமையை வந்து பாதுகாக்கும். இங்கே தான் சிக்கல்.
இப்போ இவருக்கு பாதுகாக்குதா?
உண்மை சார். இது நான் பொதுவானது நான் சொல்கிறது கேட்டினா, இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய உரிமையை வந்து பார்த்தீங்கன்னா அவர் நிலைநாட்டுறதுக்கு வேறு என்ன செய்ய முடியும்? போயிட்டு கத்தி எடுத்து தொண்டையில் வைக்க முடியும், என் பாட்டை பாடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ண முடியும்? சட்டத்தை தான் நாட முடியும். அதுக்கு ஒரு தேர்ந்த வழக்கறிஞர் யாரோ, அது எந்த அவர் எந்த கட்சியை சார்ந்தோ அவருக்கு என்ன வந்தது? சரவணன் திமுக இருந்தால் அவருக்கு என்ன பிரச்சனை? அவருக்கு தேர்ந்த ஒரு வழக்கறிஞர் வேணும். அவர் அடையாளப்படுத்துகிறது, அவர் வந்து சரவணன் கிட்ட போகிறாரு. அதை நம்ம கேள்வி கேட்க முடியாது. அதே சமயத்தில் நீங்கள் ஏன் இதை கேட்குறீங்கன்னு சொல்லிட்டு இளையராஜாட்ட கேட்க முடியாது. சட்டம் சார்ந்த விஷயம் இது முழுக்க முழுக்க. ராயல்ட்டி, அந்த காப்பிரைட் வந்து சட்டம் சார்ந்தது. அதை வந்து ஒரு காமன் லேமேன் வந்து கேட்டால் போகிறப்ப சொல்லிட்டு போயினே இருந்துடலாம். நான் இப்போ கூட நானே தான் சொல்கிறேனே, இளையராஜாவுடைய பாடல் வந்து உழைக்கும் வர்க்கத்தின் வலி நிவாரணி அது. ஆனால் இங்கே சிக்கல் யாரால வருது நல்லா யோசிச்சு பாருங்கள். நீங்கள் ஏற்கனவே எனக்கே கூட பிடிக்காது சார், சில ராஜாவுடைய பாடல் வந்து கேட்டால் வேறு யாராவது கொஞ்சம் சொதப்புனாங்கனாலும் எனக்கு பிடிக்காது இந்த பாட்டு பாடுறேன்னு சொல்லிட்டு. அதோட படம் மனசுக்குள்ளேயே நீ ஹம்மிங் பண்ணிக்கோ, ஆனால் நீங்கள் பாடுறேன்னு சொல்லிட்டு கொலை பண்ணக்கூடாது பாட்டை. அது மாதிரி எனக்கு வந்து அந்த விஷயத்தில் எனக்கு வந்து என்ன ஒரு விஷயம் நடந்திருக்கு. இப்போ நான் கேட்குறேன், தீனா படம் வத்தி குச்சி பத்திகாதுடான்னு சொல்லி ஒரு பாட்டு சார், அருமையாக வந்து ஒரு இயக்குனர், அவன் தான் இயக்குனர், யார் பாருங்க, ஒரு இயக்குனர் ஏஆர் முருகதாஸ், வத்தி குச்சி பத்திகாதுடா பாட்டு.
முருகதாஸ்.
மியூசிக் டைரக்டர் யார்? அது யுவனா இருக்கட்டும் யாராவது இருக்கட்டும், ஆனால் ஒரு இசை ஒரு ஒரு இசையமைப்பாளர்கிட்ட அந்த பாடலை வந்து கேட்டு வாங்குறாரு. என்னென்னா இந்த சுச்சுவேஷனில் இந்த பாட்டு வேணும், புரட்சிகரமான பாட்டாக இருக்கணும், ரைட். அது ஏஆர் முருகதாஸோட இத்தனைக்கும் முதல் படம் நினைக்கிறேன் அவருக்கு. என்ன அதை வந்து கேட்டால் ஒரு இளம் இசையமைப்பாளர் வந்து பிடுங்குறாரு அந்த பாட்டை, அந்த பாடலை, படம் ஹிட்டு, கரெக்டாக. அதே மாதிரி சிட்டிசன் படம், சரவண சுப்பையா இயக்குனர், அவரும் இளம் இயக்குனர் தான் அன்னைக்கு. மேற்கே உதிக்கும் சூரியனை கிழக்கே உதிக்க ஆணையிட்டோம், என்ன வரி தெரியுமா? அதெல்லாம் அந்த புரட்சிகரமான வரிகள் சொல்கிறேன். அதை வத்தி குச்சி பத்தி கதாடா இருக்கட்டும், அந்த பாடலும் சொல்கிறேன். நான் இது இவங்கெல்லாம் இளம் இயக்குனர்கள் சார், ஏஆர் முருகதாஸ், ச சரவண சுப்பையா அவங்களாம் அன்றைக்கி எப்படி அவங்களால வந்து கரெக்டாக ஒரு மேக்கிங் வந்து ஒரு என்ன சொன்ன நாலேஜ் இருந்ததுனால ஒரு பாடலை பிடுங்க முடிஞ்சுது ஒரு பாடலாசிரியர்கிட்ட இருந்து. அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து பண்ணுறது தான் சரியாக இருக்கும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து கேட்டால் நான் இந்த பாட்டை எடுத்துக்கிட்டேன், அந்த பாட்டை எடுத்துக்கிட்டேன், அந்த பாட்டை எடுத்துக்கிட்டேன், இந்த பாட்டை எடுத்துக்கிட்டேன்னு சொல்லும் போது வந்து கேட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு உங்ககிட்ட அந்த நாலேஜ் இல்லை. ஒரு இயக்குனராக வந்து ஒரு பாடல் நீங்கள் பாடலை பயன்படுத்திக்கிறீங்கன்றது வேறு சார். பாடலை படத்தை வந்து கரெக்டாக பயன்படுத்திட்டீங்க, அது ஏற்கனவே வந்து ரெடி பண்ண ரெடிமேடாக தூக்கி போட்டீங்க. ஆனால் இங்கே வந்து ஒரு இயக்குனராக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஜிவி பிரகாஷ் கிட்ட வந்து ஏன் உங்களால் அந்த மூணு பாட்டை எடுத்துருக்க முடியாது அந்த சுச்சுவேஷனுக்கு? ஒன்று ஷிப்பில், இன்னொன்று ஃபைட் சீனில், இல்லை இன்னொன்று ரெண்டு பாடல் எடுத்தீங்களே, இன்னொரு மூணு பாடல் எடுக்க முடியாது உங்களால். அப்போது இங்கே சிக்கல் எங்கே இருக்குது புரியுதுங்களா? இயக்குனர்கிட்ட சிக்கல். நீங்கள் கமர்ஷியல் ஒரு இயக்குனராக வெற்றி அடைஞ்சிட்டீங்க சார், ஆதிக்க ரவிச்சந்திரன். அதில் நான் உங்களுக்கு தப்பே சொல்லவே இல்லை. அதில் வந்து லாஜிக் சரியில்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய பேச முடியும். நம்ம லாஜிக்கும் சொல்லவே இல்லை. இங்கே சிக்கல் நீங்கள் வந்து ajithkumar தான் நீங்கள் ஏற்படுத்திட்டீங்க, தலைக்கு தான் நீங்கள் பிரச்சனையை ஏற்படுத்திட்டீங்க. தேவையில்லாம தலை ஒரு தலையை தானே உருட்டிட்டு இருக்கிறாங்க பல பேர். இணையத்திலே நான் ilayaraja ரசிகர்கள் எல்லாம் கேட்டால் வந்து ajithkumar வந்து ரசிகர்களை கிட்ட சண்டை போடுறதை நம்ம பார்க்குறோம். இது எனக்கு வந்து என்ன கேட்டால் ஒரு ஒரு இயக்குனராக நீங்கள் விட்டு நீங்கள் கமர்ஷியலாக நீங்கள் ஒரு ஹிட்டு கொடுத்துட்டீங்கன்றதுனால நிறைய லாஜிக் பிரச்சனைகள்லாம் இருக்குது சார். இப்போ வந்து பிரபுவோட மகன் தான் வந்து பிரசன்னா படத்தில், அவருக்கு வந்து நரச முடி இருக்கும். ஆனால் பிரபுவோட தலையில் ஒரே ஒரு நரச முடியை பார்க்க முடியாது. அதுக்கு காரணம் வந்து ஆதிக்க ரவிச்சந்திரன் ரவிச்சந்திரனோட மாமனார். ஸோ மாமனார் தலையில் ஒரே ஒரு முடி கூட வெள்ள முடி இருக்கக்கூடாதுன்னு நீங்கள் கவனமாக பார்த்துக்கிட்டீங்கல்ல. அப்போ வந்து இவ்வளோ இந்த மாதிரி ரைட்ஸ் பிரச்சனை வரும்னு சொல்ல யோசிக்கணும்ல. நான் கேட்குறது கரெக்டாக? படத்தில் இவ்வளோ கவனம் செலுத்துறீங்க நீங்கள். மாமனார் தலையில் ஒரே ஒரு பாருங்க, அவர் வந்து கட்டினா வந்து த்ரீஷாவுக்கு அப்பா யார் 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 பிரபு. த்ரீஷாவுக்கு அப்பா என்ன, அவருக்கு தலையில் வந்து ஒரே ஒரு முடி நரசி பார்க்க முடியாது. த்ரீஷாவுடைய தம் அண்ணனோ தம்பியோன்னு வச்சுங்க, அண்ணன் வச்சுங்க பிரசன்னா, அவருக்கு வந்து தாடியில் நரசி போயிருக்கும். இந்த விஷயத்தெல்லாம் நாங்கள் எதுவும் கேள்வி கேட்கவே இல்லை. நீங்கள் உங்கள் மாமனாரை நீங்கள் பாதுகாத்தீங்க, ஒரு முடி கூட வெள்ள முடி இல்லாத பாதுகா, நம்ம அதெல்லாம் குறை சொல்லல. ஆனால் ஒரு படத்தை வந்து மேக் பண்ணும்போது கேட்டால் நீங்கள் இந்த மாதிரி ஒரு மூணு பாடல் ரெண்டு பாடல் இப்படி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போட்டு ஒரு என்ன கேட்டால் வந்து ஒரு மசாலா காம்போவாக நீங்கள் கொடுத்துட்டீங்க, படமும் வெற்றி அடைஞ்சிச்சு. இப்போ வந்து ராயல்ட்டி பிரச்சனையில் வந்து கேட்குறாரு இளையராஜாவையே. இந்த இடத்துல நம்ம வந்து இது சட்டம் சார்ந்த விஷயன்றதுனாலையும் சரி, அதை தாண்டி இன்னும் கூட ஒரு படி சட்டமே விட்டுருங்க, ஒரு மனசாட்சி படி பார்ப்போம். ஒரு பாடலுக்காக உழைச்சவங்க அந்த பாடலை நீங்கள் வந்து கொண்டு வந்து நீங்கள் முழு பாடலையே நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னா, நீங்கள் என்னதான் நீங்கள் வந்து அந்த சம்மந்தப்பட்ட வந்து ஒரு ஆடியோ நிறுவனத்துக்கிட்ட நீங்கள் ஒப்புதல் வாங்கியிருந்தால் கூட இளையராஜா கிட்ட ஒரு மரியாதை நிமித்தமாவது நீங்கள் ஒரு வார்த்தை நீங்கள் சொல்லியிருக்கலாம். ஏன்னா முழுமையாக முழுமையாக அந்த பாடலுக்காக உழைச்சிருக்கிறார் சார். அந்த பாடல் வந்து இளமை இதோ இதோன்னு அந்த பாடல் வந்து கேட்டால் எனக்கு வந்து பத்து வயசு அந்த படம், அந்த பாட்டு பட்டி தொட்டி எங்கே இன்றைக்கும் கூட பார்த்தீங்கன்னா நியூ இயருக்கெல்லாம் அதை கொண்டாடுறாங்க அந்த பாடல். அப்படி கேட்டால் ஒரு அந்த மாதிரி பாடல் நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னா எந்த பாடலை பயன்படுத்தினாலும் ஒரு வார்த்தை மரியாதை நிமித்தமாக சொல்லியிருந்தா இந்த சிக்கல்களை இப்போ தேவையில்லாமல் கேட்டால் வந்து தலையோட ரசிகர்களும் இளையராஜா ரசிகர்களும் இணையத்தில் மோதுறதை நம்ம பார்க்குறோம். இப்போ இதுக்கு பின்னாடி வேறு ஏதாவது சதி இருக்குமோ? இப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் யோசிக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து சாதாரண மணி. இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி கூட பார்த்தீங்கன்னா அவர் பிஜேபியோட எம்பி, இவர் வந்து டிஎம்கேவோட வழக்கறிஞர், இப்படியெல்லாம் நீங்கள் கனெக்ட் பண்ணுவதுக்கு இதெல்லாம் இணையத்திலும் ஓடிக்கிட்டு இருக்குது. இது இது அவசியமற்றதுன்ற நான். குறைகள் வந்து கேட்டால் ஒரு மனிதர் வந்து அவர் கேட்கறது சரி தவறு கேட்டால் நாங்கள் தனி மனிதனுடைய வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பார்வை இருக்குது. இளையராஜா அவர் கேட்கறது சரியா தவறானது, அது சட்டம் சார்ந்த விஷயம், அதை நம்ம பேசவே முடியாது. ஆனால் அதை தாண்டி மனசாட்சின்னு இருக்குல்ல, அதுபடின்னு கேட்டால் நீங்கள் ஒரு மூணு பாடல் நீங்கள் பயன்படுத்திங்கன்னா குறைஞ்சபட்சம் அவர்கிட்ட ஒரு வார்த்தை மரியாதை நிமித்தமாக கேட்டிருக்கலாம், அனுமதி வாங்கியிருக்கலாம், இல்லை பேசி கூட. இப்போ இந்த இந்த பண பிரச்சனையில் போய் நின்றுட்டு அந்த படத்தை நீங்கள் வந்து கேட்டால் இப்போ வந்து தேவையில்லாமல் ஒரு உங்களால் வந்து சொந்த மூளை இல்லையான்னு சில பேர் வந்து இணையத்தில் எழுதுறதெல்லாம் நான் பார்க்குறேன். இது ஒரு வெற்றியை கொண்டாடக்கூடிய வந்து அஜித் ரசிகர்கள்ட்ட வந்து ஒரு மனசோர்வையும் ஒரு பதற்றத்தையும் ஒரு கொந்தளிப்பையும் ஏற்படுத்தியிருக்கின்றது தான் என்னுடைய பார்வை. நானும் வந்து நான் மனதளவில் நான் சொல்கிறேன், இது வந்து முழுக்க முழுக்க இயக்குனரும் தயாரிப்பாளரும் செய்த தவறு. இதை வந்து தல அஜித்துக்கு எந்த தொடர்பும் கிடையாது. அதில் நடிச்சிருக்காருங்கன்னா ஏற்கனவே வந்து பில்லான்ற படம் வந்து கேட்டால் ரீமேக்குன்றதுனால அது வந்து சர்ச்சை ஆகலை. அது ஒரு வேலை, அது அனுமதி வாங்கியிருப்பாங்க ரீமேக். இது வந்து ரீமேக் கிடையாது. நீங்கள் ரீமேக்கில் சொன்னால் கூட பரவாயில்ல கேட்டால் அந்த படத்தில் ஏற்கனவே அந்த பாட்டை அப்படியே பயன்படுத்திக்கிட்டோம்னு சொல்லலாம். ஆனால் இது ரீமேக் கிடையாது, முழுசாக வேற ஒரு புதுசாக ஒரு படத்தை நீங்கள் கொடுக்கும்போது கவனமாக இருந்திருக்கணுன்ற இது வந்து இயக்குனரும் தயாரிப்பாளர் மட்டும்தான் பொறுப்பு.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.